ராஜ தெய்வமே சைல மகாராணி கோட்டை பெரியமாரி எட்டுப்பேட்டை கட்டியாலும் கோட்டை பெரியமாரி நித்திய சுமங்கலி நித்திய அபிவிருதியாம் கோட்டை பெரியமாரி சுப நித்திய அபிவிருதி. ஆடிப்பெருவிழாவின் துவக்கமே இந்த பூச்சாட்டுதல் தான். ஏழைகளின் தெய்வம், மக்களின் தெய்வம் நம் கோட்டை பெரியமாரி. எட்டு பேட்டை கட்டியாலும் கோட்டை பெரிய மாரியம்மன். இங்கு பூ போட்ட பின்புதான் எட்டு பேட்டைக்கும் பூ எடுத்துட்டு கொண்டு போய் சென்று பூ போடுவதாக ஐதீகம் வழக்கம். இந்த பூச்சாட்டுதலின் போது லட்சக்கணக்கான பூக்களின் நடுவே அம்மனை பார்க்க மிகவும் அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஏழை எளியோர் உயர்ந்தவர் தாழ்ந்தோர் பாகுபாடு இன்றி கோட்டை மாரியம்மனிடம் அனைவரும் சரிசமம் என்று பூச்சாட்டுவோம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.